சொல்லுங்கம்மா, உடம்புக்கு என்ன பண்ணுது?
டாக்டர், கண்ணாடி கிழிச்சு காலெல்லாம் ரொம்ப வலியாக இருந்துச்சு. நீங்கள் தானே டாக்டர் வந்து நீங்கள் தான் சுத்தம் பண்ணி கட்டு போட்டு விட்டீங்க.
ஓ, அவங்கள நீங்க இப்ப பரவாயில்லைங்களா?
இல்லை டாக்டர், முதல்ல இருந்ததை விட இப்போ ரொம்ப வலி டாக்டர். காலை கீழே ஊனவே முடியலை.
ரெஸ்ட் எடுக்க சொன்னனே பத்து நாளைக்கு எடுத்தீங்களா?
இல்ல டாக்டர், அஹ், புள்ளைக்கு கல்யாணம் வச்சிருந்தோம். அஹ், அதனால மாப்பிள்ளையும் பொண்ணும் மறு வீட்டு விருந்துக்கு வந்தாங்க. இவ கம்முன்னு வீட்டுல உட்காராம எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாளா, அதனால கால் ரொம்ப வலி வந்துருச்சு.
ஏங்க, நான் தான் அத்தனை தடவை உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, கட்டுல தண்ணியோ ஏதாவது ஒண்ணும் பற்றக்கூடாது, தூசி கூட எதுவும் படாம பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னேன்ல. கொஞ்சம் ஏதானாலும் செப்டிக் ஆயிடும்னு சொன்னேன். ஒருவேளை செப்டிக் ஆகி காலே எடுக்கிற மாதிரி வந்தா இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஐயோ டாக்டர், சும்மா சும்மா கால் எடுக்கிறது கால் எடுக்கிறதுன்னு சொல்லாதீங்க டாக்டர், பக்கு பக்குன்னு இருக்கு.
ஏமா, நாம என்ன சும்மா விளையாட்டுக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உண்மையை தானம்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பேர்லாம் போய் பாருங்க, ஒழுங்கா அதை சுத்தம் பண்ணாம எடுக்காம தண்ணி எல்லாம் விட்டுக்கிட்டு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு சீ புடிச்சு அப்புறம் காலே எடுக்கிற மாதிரி ஆயிருச்சு.
டாக்டர், இப்போதைக்கு ஏதோ கட்டு கட்டி ஒரு மாத்திரை மருந்து கொடுங்க டாக்டர்.
ஒழுங்கா இருங்கன்னா கேட்க மாட்டீங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு டாக்டர் மேல பழிய போட்டுருவீங்க. என்னம்மா உங்க நியாயம்? டாக்டர் சொல்றபடி நீங்க இருந்தா தானே உங்களுக்கு உடம்பு நல்லா ஆகும். பின்னாடி இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் வந்தோம், எங்களுக்கு உடம்பே நல்லா ஆகல வைக்கலன்னு சொல்லிடுவீங்க.
டாக்டர், ஏதோ பார்த்து பண்ணுங்க டாக்டர்.
என்னத்த பார்த்து பண்றது? இருங்க, நான் டேப்லெட் எழுதி தரேன். அப்புறம் கட்டு போடுறதுக்கு வேற மருந்து வச்சு நான் கட்டு போடுறதுக்கு சொல்றேன். நீங்க அதை கட்டு கட்டிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு கிளம்புங்க.
சரிங்க டாக்டர்.
இனிமேலாவது எந்த வேலையும் செய்யாம ஒரு பத்து நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்ன சண்டையே வந்ததில்ல. மாமன எண்ணி நான் தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல.
ஐயோ, எல்லாமே அழகா இருக்கே. காலேஜ்ல முத நாளைக்கு இத போடவா இத போடவா இல்ல என்ன, ஐயோ நினைச்சு கூட பார்க்க முடியல. ஐயோ, எதை போடுறதுனே தெரியலையே. முதல்ல எதை தைக்க கொடுக்கலாம்? மஞ்சள் கலர் தைக்க கொடுக்கலாமா இல்ல ஆரஞ்சு கலர் தைக்க கொடுக்கலாமா? இன்னும் ஏழு சுடிதார் இருக்கு அதுல. ஐயோ அழகா இருக்குமே, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ம், இதுவா அதுவா இல்ல அது அதுவா? ஐயோ.
கம்மங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி பூரா சேர்ந்து போல அத போலே. ஏய் நீதானா? நான் கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
என்ன மாமா காலையிலே பாட்டு?
சும்மா தோணுச்சு பாடணும்னு.
ஓஹோ, சரிதான் சரிதான்.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ம் முடிஞ்சுது. கீழே குமிங்களே, நான் உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, இதுவே எனக்கு போதும்.
உட்காருங்க மாமா,
சீதா பாத்து சீதா, தலையை களைச்சிக்கிது விட்டுறாத, அப்புறம் ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, அழகா இருக்கும்.
ஏ எரும மாடு. அம்மா ஏடி, காலங்காத்துல ஒரு வேலை வெட்டிய பாக்குறதுல இப்படி அதை தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டு என்னத்தை பாத்துக்கிட்டு இருக்கிற? இல்லம்மா, இது எதை தைக்க கொடுக்கறதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப ஏவா தைக்க கொடுக்க போற? எடுத்து உள்ள வையு. அங்க எங்கன்னு எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கறி ஆக்கி அதை எடுத்து தூக்கி வெளியே வீச வேண்டிதான். உள்ள எடுத்து வை. எடுத்து வைக்கிறோம்மா, எடுத்து வை வேகமா. ஐயோ, மணி வேற ஆகி போச்சு, வேலைக்கு வேற நேரம் ஆகி போச்சு. இந்த பையன் இன்ன வரைக்குமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறான் கிளம்பாம. சீதா, சீதா, வெற்றி,
கொஞ்ச நேரம் நின்று பேச விட மாட்டாங்க உங்க அம்மா. உடனே சீதா சீதான்னு கூப்பிட்டு ஏலம் போடுவாங்க.
ஏ என்னன்னு தெரியல, போய் கேளு போ.
இப்பதானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தேன், மறுபடியும் கூப்பிட்டா எப்படி?
ஏதோ விஷயம் தானே கூப்பிடுறாங்க, போ.
இவனுக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சீதா,
சொல்லுங்க.
ஏண்டி அவனுக்கு மணி ஆயிடுச்சுடி, அவனுக்கு சோத்தை போட்டு கொடு, சாப்பிட்டு அவன் வேலைக்கு கிளம்பட்டும்.
ம் போட்டு கொடுக்குறேன். இத்தனை நாள் வரைக்கும் இவங்க தானே எல்லாம் செஞ்சாங்க, நம்ம வந்தா மட்டும் நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும்.
அம்மா ஏன் கூப்பிட்டாங்க?
ம் மணி ஆயிடுச்சாமா உங்களுக்கு வேலைக்கு போறதுக்கு, அதான் சாப்பாடு போட்டு கொடுன்னாங்க.
ஷோ ஆமால, டைம் ஆகி போயிடுச்சு, கிளம்பணும், மறந்தே போயிட்டேன் பாரு.
இத்தனை நாள் வரைக்கும் உங்க அம்மா தானே சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்ப மட்டும் என்னைய நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
இத்தனை நாள் வரைக்கும் அம்மான்னு அவங்க கவனிச்சுக்கிட்டாங்க. இப்பதான் அழகான என் மனைவி வந்துட்டாங்கல்ல, இனிமே அவங்க தான் என்னை பாத்துக்கணும். அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டு எல்லாம் செய்ய சொல்லியிருப்பாங்க.
ம் நீங்க இருக்கும்போது மட்டும்தான் ரெஸ்ட் எடுமா அப்படி இப்படின்றாங்க. நீங்க போனா எல்லா வேலையும் என் தலையில தான் கட்டுறாங்க தெரியுமா? நைட்ல கால்லாம் ரொம்ப வலிக்குது.
அம்மா கூப்பிட்ட மாதிரி இருக்கு, இதோ வந்துட்டேமா.
கூப்பிடவே இல்ல, கூப்பிட்ட மாதிரி போறத பாரு.
ஏன் முட்டை போட்டா காலங்கத்திலே ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணே, இதுல எதை தைக்க எதை வைக்கனே தெரியலனே, எல்லாம் அழகா இருக்குண்ணே. இங்கேரடி சீதா, அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு இருக்காம போயிட்டு அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துரு, சரியா? நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ம் சரி.
அண்ணே, காலேஜ் வேற தொடங்க போகுதுண்ணே, எப்பனே துணியை தைக்கிறது?
இப்ப கொடுத்தாதான் தச்சு கொடுப்பாங்க. யாரு இங்க நல்ல டைலர்னு தெரியலையே.
என்னங்க மாமா சாப்பிடுங்க.
ஏ சீதா, இவ்வளவு சோற மூஞ்சில அடிச்ச மாதிரி போட்டு கொடுப்ப, ஒரு சோறு தான் ஒண்ணு போட தெரியுதா என்ன? கொஞ்சம் கொஞ்சமா போடு, அவன் அப்படியெல்லாம் போட்டா சாப்பிட மாட்டான்.
மா விடுங்கம்மா.
அண்ணே, இது தைக்கணும், என்னண்ணே பண்றது இப்போ?
எல்லா காசுமே இவர்கிட்ட இருந்து கறக்கிறதுக்கு தான் வேலை.
ஏன் சீதா, உன் நீ காலேஜ் படிக்கும்போது உன் துணியெல்லாம் எங்க கொடுத்து தைப்ப?
ம்
வாண்ட தண்டி கேக்குறேன், எங்க கொடுத்து தைப்ப?
குப்பமாக்கா வீட்டில்.
ஓ அப்படியா, சரி. அந்த அக்கா நம்மக்கிட்ட தானே வேலைக்கு வராங்க, அவங்கக்கிட்டே கொண்டு போய் தச்சுக்கலாம். ஏண்டி, ஒரு நாலஞ்சு துணியை மட்டும் எடுத்துட்டு வா, அந்த அக்காட்ட கொடுத்தோம்னா தச்சு அப்புறமேட்டுக்கு வாங்கிக்கலாம். ஏம்மா நிஜமாவாம்மா? பொய்யா சொல்றேன், எடுத்துட்டு வா. உங்க அண்ணங்கிட்டையும் காசு இருக்காது, சும்மா அவனையே இது பண்ணாம. நான் கூட்டிட்டு போறேன், எடுத்துட்டு வா. ஜல்லியோ ஜிம்கானா. ஏண்டி அம்மா, சாப்பிட்றவனுக்கு த சோத்தை மட்டும் போட்டு கொடுத்தா போதுமா? தண்ணி எடுத்து கொடுக்கறது இல்லையா?
ஒண்ணே நீங்களே போட்டு கொடுங்க, இல்லையா நான் போட்டு கொடுத்தா என்னை செய்ய விடுங்க.
சீதா
என்னங்க, நான் தான் போட்டு கொடுக்குறேன்ல, எனக்கு எடுத்து கொடுக்க தெரியாதா? சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
உனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். தெரியாததை தெரிஞ்சுக்கோ.
நான் ஒன்றும் சின்ன பாப்பா கிடையாது.
சரிடா, நான் கிளம்புற வேலைக்கு.
ஏன் சீதா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற?
அப்புறம் என்ன சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா?
சரி விடு, சாப்பாடு போட்டு வா, சாப்பிடலாம் ரெண்டு பேரும். போ
எனக்கு ஒன்றும் பசி இல்லை.
போன்னு சொன்னேன், போ. சரி பார்த்து இறங்கு. நான் வரும்போது இட்லி எதுவும் வாங்கிட்டு வாரேன். எந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காத. நான் வரும்போது சாப்பாடு மத்தியானத்துக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ,
ஆ சரிங்க.
டாக்டர் சொன்னது கேட்டுச்சு தானே? எந்த வேலையும் செய்யக்கூடாதான். உங்க அம்மா இந்த நேரம் பார்த்து தான் வேலைன்னு ஓடி போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? உங்க அம்மாவுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி கேட்டு பாரு, வராங்களா என்னன்னு.
ஏற்கனவே பத்து நாள் லீவ் போட்டு வந்துச்சு, மறுபடியும் லீவு கொடுப்பாங்களாங்க?
இந்த வயசான காலத்துல வேலை வெட்டிக்கு போவேனா வீட்டோட இருங்கன்னு சொன்னாலும் உங்க அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க. எந்த பிள்ளைக்கு சம்பாரிச்சு கொட்டுறாங்க? ஆ,
வயசான காலத்தில் அவங்க கையிலையும் நாலு காசு இருந்தால் தானே அவங்களுக்கும் மதிப்பு.
ஏன் நம்ம தூக்கி போட மாட்டோமா? என்னமோ மதிப்பு மண்ணாங்கட்டின்னு பேசிக்கிட்டு இருக்க நீ இப்பதான்.
சரி, உங்களுக்கு மணி ஆயிடுச்சுல, கிளம்புங்க. கால் வேற வலிக்குது.
ரெண்டும் பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்குது. உடம்பு முடியலன்னா கூட கை வேலை வாங்கி செய்யுங்க. இந்த பய ஒருத்தன் இருக்கிறான், அவன் எதுக்கு இருக்கானே தெரியல. இன்ன வரைக்கும் வீடு வரல. பெத்தவங்க இருக்காங்களா போய் சேர்ந்துட்டாங்களான்ற கவலை கூட இல்லாம இருக்கிறான்.
எப்பப்பா கால் என்ன வலி வலிக்குது. மாமா என்ன வலி வலிக்குது. இந்த சீதா என்ன பண்ணுறான்னு தெரியலையே. காலையிலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணி கேட்கல வேற.
இந்த சமைக்கிற ஈஸியான வேலை மட்டும் இவங்க செய்வாங்க. ஆனா இந்த பாத்திரம்லாம் கழுவ மாட்டாங்க. ரெண்டு மூணு பாத்திரத்தை விளக்குனா என்ன, எல்லா பாத்திரத்தையும் புழங்குறாங்க. வரத்துக்குள்ள இந்த பாத்திரத்தை கழுவி வைக்கலன்னா அதுக்கும் வாழு வாழு வாழுன்னு கத்துவாங்க. இவங்க புள்ள எந்த வேலையும் செய்ய மாட்டா, நம்ம மட்டும் இழுச்ச வாய். இந்த நேரத்துல யாரு கூப்பிடுறது? ஆ சொல்லுமா.
என்னம்மா சீதா, என்ன பண்ணுற?
என்னம்மா குரல் ஒரு மாதிரியே இருக்கு, என்னாச்சு?
இந்த காலு தாம்மா, ராத்திரியெல்லாம் ஒரே வலி, அழுதுட்டேன். அப்புறம் உங்கள் அப்பா காலை எங்கள் அத்தாலையே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் கட்டு போட்டு இப்போ தாம்மா கூட்டிகிட்டு வந்து விட்டாரு.
என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா ஆச்சு? அப்படி என்ன வேலை செஞ்சீங்க?
நீங்கள் எல்லாம் வரவும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தேன் இல்லைம்மா, அதான் காலு சரியான வலிம்மா. கட்டு கட்டி இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன்.
இதுக்குதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எந்த வேலையும் செய்யாதம்மா, வைமா வைமான்னு சொன்ன கேட்டியா நீ? இப்ப என்னதான் பண்ணுவீங்க? இப்ப ஆஸ்பத்திரியில என்னதான் சொன்னாங்க?
நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. வீட்டில் உங்கள் அம்மாயும் வேலைக்கு போயிடுச்சு, உங்கள் அப்பாவும் நானும் தான். உன் அண்ணங்காரன் எங்கிட்டு போய் தொலைஞ்சானே தெரியல. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலம்மா. உங்கள் அப்பா அங்கே தோட்டத்து வேலையை பார்ப்பாரா, இல்லை வீட்டில் சமைக்கிற வேலையை பார்ப்பாரா, வீட்டு வேலையை பார்ப்பாரா, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலம்மா. உங்கள் அப்பா புலம்பிட்டு போகிறாரு. ஒரு பையனை பெற்றதுக்கு பதிலாக இன்னொரு பிள்ளைய பெற்றிருந்தா உடம்பு முடியலன்னா கை வேலை வாங்கி செய்யும், இப்போ அதுவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி புலம்பிட்டு போகிறாரு.
சரிம்மா, நான் வேணா என்னன்னு கேட்டுட்டு வரவா?
இத்தனை நாள் இங்கே இருந்துட்டு இப்போதான் போயிருக்க, மறுபடியும் இங்கே வாரேன்னு சொன்னீன்னா அதுக்கு வேற உன் மாமியார் கறி ஆடுவா. எதுக்குமா உனக்கு பிரச்சனை? சந்தோஷமா இருமா, நாங்கள் ஏதோ பார்த்துக்கிறோம்.
முடியாதோட அங்க என்ன வேலை செய்வீங்க நீங்க? நான் வரேன் இவர்கிட்ட சொல்லிட்டு. சரியா? எல்லா வேலையும் இழுத்து போட்டுலாம் நீங்க பாத்துட்டு இருக்காதீங்க, எல்லா வேலையும் வைங்க. நான் இந்த அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வாரேன்.
சரிம்மா, ஏதோ பண்ணு.
இங்கேயும் பாருமா, பாத்திரத்தை கூட கழுவ மாட்டேங்குது தெரியுமா என் மாமியார். எல்லா வேலையும் என் தலையில தாம்மா கட்டுது. அதனால அதெல்லாம் கழுவி வச்சுட்டு நான் என்னன்னு பார்த்து கிளம்பி வாரேன். சரியா?
சரிம்மா, பார்த்து வா.
பாவம் எங்க அம்மா எல்லா வேலையும் எப்படிதான் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. நம்ம போய் ஒரு மூணு நாலு நாள் இருந்தோம்னா கூட பரவாயில்ல தான்.
அம்மா இதெல்லாம் தைக்கணுமா?
ஏப்பா இதுக்கு தான் சொன்னேன் சட்டையும் பேண்டுமா எடுத்துக்கன்னு. நீ தான் இந்த மாதிரி தச்சு போட்டால் ரொம்ப நாளைக்கு வரும்னு சொல்லிவிட்ட.
ஏம்மா அதெல்லாம் எடுத்தா எட்நூத்தம்பது ரூபா, ஃபேண்ட்டு தொள்ளாயிரம் ரூபா வருது, சட்டையே எட்நூத்தம்பது ரூபா வருது. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தச்சு போட்டோம்னா காலம் முழுக்க வருமா? அதெல்லாம் வெளுத்து போயிடும், இதெல்லாம் வெளுத்து போகாதுமா. நீங்களும் சும்மா சும்மா துணி எடுத்து கொடுத்தா உங்களுக்கும் காசு வேணும்ல.
என்னமோ போயா.
எங்கம்மா கொடுக்கலாம்?
இங்கே யார் தைப்பா? ஆமாம், சம்மந்தி அம்மா வேற தைப்பாங்க. சட்டை பேண்டெல்லாம் தைக்கிறாங்களே என்னன்னு வேற தெரியல. சரி கேட்டு பார்ப்போம். முதல்ல ஒன்று கொடுத்து தச்சு பார்ப்போம், அப்புறமேட்டுக்கு எப்படி தைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு மற்றதை கொடுத்துக்கலாம். சரியா?
ம் சரிம்மா, இப்போதைக்கு இருக்கிறத போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் கூட ஒவ்வொன்றா தச்சுக்கலாம்.
வீட்ல இருக்காங்களா இல்ல வேலைக்கு எதுவும் போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. இருப்பாங்கம்மா, கேட்டு பாருங்க. குப்பமாக்கா, குப்பமாக்கா,
வாங்க கோகிலா வாங்க.
வேலையா இல்ல வீட்ல இருக்கீங்களா?
இன்னைக்கு வேலைக்கு போலங்க. நேத்து மழை அடிச்சதுல, எதுவும் இல்லாம பேரனு நேத்து குளிப்பாட்டல. இன்னைக்கு போய் நான் தான் குளிப்பாட்டணும், சம்மந்தியம்மா வெளியே போறதுனால. அதனால இன்னைக்கு போகல.
சரி சரி. நீங்க சுடிதார்லாம் தைப்பீங்களா?
ஆ எல்லாமே தைப்பேன்.
இந்த மவளுக்கு காலேஜ் போறாங்க இந்த வருஷம், துணி வேற தைக்கணும். அதான் துணி எடுத்துட்டு வந்தோம், எங்க கொடுக்கறதுன்னு தெரியல. அதான் நீங்க நல்லா தைப்பீங்கன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தோம். தச்சு கொடுத்துட்றீங்களா?
ஆ தச்சிடலாங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு துணிக்கு எவ்வளவு தையக்கூலி கேட்பீங்க?
துணிக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா கேட்பேங்க.
ஆத்தாடி முன்னூத்தம்பது ரூபாயா? என்ன இப்படி வேலை சொல்றீங்க?
வெளியிலலாம் ஜாக்கெட் தைக்கிறதுக்கே முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. நான் ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான் வாங்குறேன்.
சரி, என்னமோ ஒண்ணு நல்லபடியா தச்சு கொடுங்க. ஏன்னா காலேஜுக்கு போட்டு போறது, எதுவும் நல்லா பார்த்து தச்சு கொடுங்க. ஏண்டி இந்த அக்காட்ட சொல்லிட்டேன், கரெக்டா அளவு கொடுத்துட்டு போ, சரியா? ஆ சரிம்மா. சரிங்க, எனக்கும் வேலை கிடக்குது தோட்டத்துல, அதனால கிளம்புறேன்.
ஆ லைனிங் துணிலாம் இருக்கா?
ஆ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எத்தனை துணி?
ஏழு இருக்கு.
ஓ சரிம்மா.
தையக்கூலி எதுவும் முன்னாடி எதுவும் கொடுக்கணுமா?
இல்லை தச்சு முடிச்சோடனே வாங்கிக்கிறேன். நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன்.
சரிக்கா, சரி நான் பாத்துக்கோங்க, வாரேன். அங்க இங்க நின்னுகிட்டு இருக்காத, வரசா வீட்டுக்கு போய் சேரு, சரியா? சரிம்மா.
எம்மாடி உள்ள வாமா வா.
எனக்கு அழகா தச்சு கொடுங்க, எல்லாரும் பார்க்கும்போது அழகா இருக்கணும்.
நல்லாவே தச்சிடலாமா?
சமந்தியம்மா.
வாங்க சமந்தி, வாயா.
சமந்தியம்மா, பேண்ட் சட்டையெல்லாம் தைப்பீங்களா?
ஆ, எல்லாமே தைப்பேன் சமந்தி. கோட்டு சூட்டு கூட தைப்பேங்க.
சரி சமந்தி, நம்ம நிரஞ்சனுக்கு இந்த காலேஜ் சேர்த்துருக்கோம்ல, அதான் துணி எடுத்துட்டு வந்தோம், இதையும் தைக்கணும். என்ன அளவுன்னு பார்த்து கொஞ்சம் தச்சு கொடுத்துட்றீங்களா?
ஆ, சரிங்க சமந்தி. எம்மாடி, உனக்கு முதல்ல அளவு எடுத்துருவோமா?
நான் அளவு துணி கொண்டு வந்திருக்கேன்.
சரிம்மா, சரி அப்படின்னா அதை மாதிரி தச்சு கொடுத்தாரு.
எம்மாடி, நீ என்ன படிக்கிறியா? ஆமா, இதுதான் காலேஜ் போறேன், ஃபர்ஸ்ட் வருஷம். என்ன குரூப்புமா நீ சேர்ந்துருக்க? இன்ஜினியரிங் குரூப் தான் சேர்ந்துருக்கேன். சரி சரி, என் பையனும் இன்ஜினியரிங் தான் சேர்ந்துருக்கிறான். ஆ, எந்த காலேஜ் நீ சேர்ந்துருக்க? ஜேகேவி. சரி சரி, அதே காலேஜ் தான் என் பையனும்.
இந்த டேப்பை எங்கேயோ வச்சுட்டு சமந்தி, எங்க வச்சேன்னு தெரியல, தேடுறதா இருக்குது.
நேத்து அங்க அக்கா வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதை எடுத்துட்டு வரலையா?
அதான் பாருங்க, எங்கிட்டா ஒரு இடத்துல வச்சிடுறது, அப்புறம் எங்கிட்ட ஒரு இடத்துல தேடுறது. இந்த இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன். எம்மாடி உட்காரு. ஏம்மா உட்காருங்க சமந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஜனனிகா எம் கவிஷ் ராகவ். நீங்க அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.